காற்றாலைக்கான கியர்பாக்ஸ் மற்றும் தொழில்நுட்பத்தில் தனி இடம் பிடித்துள்ள இசட்எஃப் என்னும் நிறுவனம் தனது கோவை யூனிட்டில் 50 ஜிகாவாட்ஸ் காற்றாலை சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் தொழிலகம் என்ற பெருமையை அடைந்துள்ளது. சீனாவில் உலகளாவிய மிகப்பெரிய விண்டுமில் கியர்பாக்ஸ் தொழிற்சாலையாக உள்ள இசட்எஃப் விண்டு பவர் நிறுவனம் தனது கோவை கிளையில் அதிகபட்சமாக 50 ஜிகாவாட்ஸ் மின் சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் விண்டுமில் தொழிலகம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இதுகுறித்து இன்று கோவை கருமத்தப்பட்டி பகுதியில் இயங்கி வருகின்ற இசட்எஃப் நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய இசட்எஃப் குழுமத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியரும் டாக்டருமான பீட்டர் லேயர் கூறும்போது, கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் கோவை கருமத்தப்பட்டி பகுதியில் இசட்எஃப் காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்த நிறுவனத்தின் வளர்ச்சியானது தற்போது 60 ஏக்கர் பரப்பளவில் 1000 பணியாளர்களுடன் காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் இயங்கி வருகின்றது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியா மற்றும் பிற நாடுகளுக்கு அதிக அளவிலான காற்றாலை மின் உற்பத்தி கியர் பாக்ஸ்களை வடிவமைத்து வழங்கி வருகின்றதால் இந்தியாவின் முன்னணி கியர் பாக்ஸ் வடிவமைப்பு நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது. மேலும் தனது உற்பத்தி திறன் மற்றும் வசதிகளை விரிவுபடுத்த இசட்எஃப் குழுமம் முனைப்பு காட்டி வருவதுடன் அதற்கான செயல்பாட்டை முன்னிறுத்தியது. இதற்காக கோவை நிறுவனத்திற்கு மட்டும் சுமார் 230 மில்லியன் தொகையாக செலவு செய்து விரிவுபடுத்தியது. இதன் காரணமாக நிறுவனத்தில் 50 ஜிகாவாட்ஸ் காற்றாலை மின் சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் விண்டு பவர் தொழிலகம் என்ற பெருமையை அடைந்துள்ளது என்றார். இதே வேகத்தில் பணியாற்றும் பொழுது வருகின்ற 2030ஆம் ஆண்டு இந்திய திருநாட்டில் தற்போதுள்ள அளவீட்டின்படி 2 மடங்கு காற்றாலை உற்பத்தியை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் காற்றாலை உற்பத்தி செயல்பாடுகளில் சுற்றுச்சூழல் பாதிப்பை பெரிதும் குறைக்க உரிய நடவடிக்கை எடுத்து வருவதுடன் 2040ஆம் ஆண்டுக்குள் கார்பன் நடுநிலைமை என்ற குறிக்கோளுடன் பசுமையான எதிர்காலத்திற்கு ஏற்ற பங்களிப்பை வழங்க நவீன தொழில்நுட்பங்களையும் செயல்முறைகளையும் பயன்படுத்தும் சிறந்த தொழிலகமாக கோவை கிளை திகழ்ந்து வருகின்றது என்றார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது இசட்எஃப் குழுமத்தின் தலைவர் ஆகாஷ் பாசி, தலைமை செயல் அதிகாரி பெலிக்ஸ் ஹென்சலர், நிர்வாக இயக்குனர் தீபக் பொககர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.